செஞ்சிருந்து ஷஃபி பேசுகிறேன். ஒரு அபே ஆட்டோ போட்டிருக்கோம் பாருங்கள். 2017 சிங்கிள் ஓனர் வண்டி, எக்ஸ்ட்ரா எல்டி வண்டி. பார்க்க வேண்டிய இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் கொடுத்துடலாம். வண்டி தெளிவாக இருக்கும், செல்ஃப் கண்டிஷன் வண்டி. 2 லட்ச ரூபா கேட்குறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், ரேட் பேசிக்கலாம் முன்ன பின்ன. தொடர்புக்கு 8015884166. Triple S car Shafi, Senji Kottai. செஞ்சிருந்து ஷஃபி பேசுகிறேன். ஒரு அபே ஆட்டோ போட்டிருக்கோம் பாருங்கள். 2017 சிங்கிள் ஓனர் வண்டி, எக்ஸ்ட்ரா எல்டி வண்டி. பார்க்க வேண்டிய இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் கொடுத்துடலாம். வண்டி தெளிவாக இருக்கும், செல்ஃப் கண்டிஷன் வண்டி. 2 லட்ச ரூபா கேட்குறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், ரேட் பேசிக்கலாம் முன்ன பின்ன. தொடர்புக்கு 8015884166. Triple S car Shafi, Senji Kottai.